மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வசித்து வந்த அவருக்கு சொந்தமான போயஸ் கார்டன் வீட்டை சசிகலாவின் அண்ணன் மனைவி இளவரசிக்கு உயில் எழுதி வைத்து விட்டதாக அவரது தரப்பு கூறுவதாக நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியின் செய்தி தெரிவிக்கிறது கோடான கோடி அதிமுக தொண்டர்களை அதிர வைப்பதாக உள்ளது இந்த செய்தி தமிழக மக்களும் பெரும் அதிர்ச்சி தருவதாக இந்த செய்தி வந்துள்ளது ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா காலத்தில் வாங்கப்பட்ட வீடு இது சந்தியா வாழ்ந்த வீடு இதுதான் ஜெயலலிதாவும் இங்குதான் வாழ்ந்து மறைந்தார் வேதா நிலையம் என்ற பெயர் கொண்ட இந்த வீட்டில்தான் பல அரசியல் சகாப்தங்களையும் புரட்சிகளையும் தொடங்கினார் ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் சொத்து கணக்கில் கூட ஜே பெயரில் தான் இருக்கிறது பேராசை பெய்களான சசிகும்பல் அபகரித்தது எப்போது எப்படி இதே வீட்டில்தான் தற்போது சசிகலா குடும்பமே குடியேறியுள்ளது இந்த வீட்டை நினைவிடமாக மாற்றப் போவதாக முதல்வர் ஓ செல்வம் அறிவித்துள்ளார் இந்த நிலையில் திடீரென ஒரு தகவல் வெளியாகியுள்ளது அதாவது இந்த வீட்டை இளவரசி Payar que ஜெயலலிதா உயில் எழுதி வைத்து விட்டதாக அந்த தகவல் கூறுகிறது இந்திய தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த வீட்டை இளவரசி பெயருக்கு ஜெயலலிதா உயில் எழுதி வைத்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது இளவரசி சசிகலாவின் அண்ணன் மனைவி ஆவார் இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினாலு சட்டசபை தேர்தலில் ஜெயலலிதா போட்டியிட்ட போது தாக்கல் செய்த சொத்து கணக்கு விவரத்தில் இந்த வீடு ஜெயலலிதா பெயரில் இருப்பதாகவே கூறப்பட்டிருந்தது ஆனால் அதன் பிறகு எப்போது ஜெயலலிதா உயில் எழுதினார் என்பது பெரும் மர்மமாக உள்ளது இருப்பினும் இந்த விவகாரம் குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த விளக்கத்தையும் சசிகலா தரப்பு இதுவரை வெளியிடவில்லை மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க